இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் டிஆர்பியில் டாப்பில் இருக்கிற serial அப்படின்னா சிங்கப்பெண்ணே, விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை. அப்படி ஜீ தமிழில் எடுத்துக்கிட்டா கார்த்திகை தீபம் சீரியல் தான் முதல் இடத்துல இருக்குது. தற்பொழுது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற கார்த்திகை தீபம் சீரியல் குறித்து தான் ஒரு ஸ்பெஷல் தகவல் வந்திருக்கு. ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியலோட முதல் பாகம் முடிவடைய அதே வேகத்தில் ரெண்டாம் பாகம் தொடங்கப்பட்டிருந்தது. கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த serial ரெண்டு பாகங்களா இது வரைக்கும் எட்நூத்தி இருபத்தி ஏழு எபிசோடுகள் வரைக்கும் ஒளிபரப்பாகியிருக்கு. நாளுக்கு நாள் பரபரப்போட உச்சமா ஒளிபரப்பாகிற இந்த தொடர் ரசிகர்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷ தகவல் வந்திருக்கு. அதாவது இன்னிலிருந்து கார்த்திகை தீபம் சீரியல் ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்காம். இரவு ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரைக்கும் ஒளிபரப்பாக இருக்குதாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.